ஹிஸ்டரியில கிங்ஸ், ரூலர்ஸ் அண்ட் கவர்மெண்ட்ஸ் இவங்க எல்லாரும் தான் பனிஷ்மெண்ட்ஸை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஜஸ்ட் ஒரு டிசிப்ளின்காக மட்டும் இருக்கல, அதெல்லாம் மக்களை பயமுறுத்துறதுக்காக, கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கிறதுக்காக அண்ட் சில நேரங்களில் அவங்கள கம்ப்ளீட்லி டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த உலகத்துல ஹியூமனோட ஹிஸ்டரியில சில பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் இருந்திருக்கு. அதெல்லாம் ஜஸ்ட் பெயினுக்காக மட்டும் இல்லை, சில நேரங்கள்ல அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரணத்தோட வாசலுக்கே மக்களை கொண்டு போயிருக்கு. ஸோ அப்படிப்பட்ட ஹிஸ்டரியில் உள்ள டாப் 5 மோஸ்ட் டேஞ்சரஸான பனிஷ்மெண்ட்டை பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய கால ஐரோப்பிய காலத்துல பார்த்தீங்கன்னா குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை ஒன்று இருந்துச்சு. அதுதான் பிரேக்கிங் வீல்னு சொல்லப்படுறது. ஸோ இந்த பனிஷ்மெண்ட்ல என்ன நடக்குன்னா, ஒரு மிகப்பெரிய மரச்சக்கரத்தை எடுத்துக்கொள்வாங்க. அதுக்கப்புறமா அந்த குற்றவாளியோட உடலை அந்த சக்கரத்துல கட்டி வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா இரும்பு மரம் இல்லைன்னா ஹேமரை கொண்டு அவங்களோட கைகள், கால்கள் இந்த உறுப்புகள் எல்லாம் உடைக்க தொடங்குவாங்க. ஸோ இந்த நேரத்துல என்ன நடக்கும்னா, அந்த நபர் கடுமையான வலியை உணர ஆரம்பிப்பாரு. சில மணி நேரங்கள், சில நாட்கள் வர அவர் உயிரோடு இருப்பாரு. அதுக்கப்புறமா மெல்ல மெல்ல அவரோட உடல்ல இருந்து ரத்தங்கள் எல்லாம் வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ உடல் பாதிக்கப்பட்டு முடிவுல கொஞ்ச நாட்கள் கழிச்சு அவர் மரணம் அடைவாரு. ஸோ இந்த பனிஷ்மெண்ட்டை மக்கள் கண் முன்னாடி பார்க்குற மாதிரி கொடுப்பாங்க. அதனாலேயே மக்களுக்கு அதிர்ச்சி, பயம் இதெல்லாம் ஆரம்பமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லிங்ச்சின்னு சொல்லக்கூடிய ஒரு தண்டனை. இது பழைய கால சைனால கொடுக்கப்பட்ட ரொம்பவுமே கடுமையான தண்டனையில ஒன்று தான் இந்த லிங்ச்சி. ஸோ இந்த தண்டனை ரொம்பவுமே பெரிய குற்றங்கள் செய்தவங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டுச்சு. அப்படி இல்லைன்னா அரசருக்கு துரோகம் செய்தவங்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தண்டனை எப்படி இருந்துச்சுன்னா, ஒரே நேரத்துல பெரிய தண்டனை கொடுக்காம அந்த குற்றவாளியோட உடம்ப சின்ன சின்ன துண்டுகளா வெட்ட ஆரம்பிப்பாங்க. தொடக்கத்துல அவரு உயிரோட தான் இருப்பாரு. ஸோ அவருக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லி எல்லாமே புரியும். அதுக்கப்புறமா அவரோட உடல்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ரத்தம் குறைய ஆரம்பிக்கும். உடலோட சக்தி இழக்க ஆரம்பிக்கும். அண்ட் இறுதியா பாத்தீங்கன்னா அவரோட உயிர் பிரியும். இந்த தண்டனை உடலுக்கு மட்டும் இல்லாம மனசுக்குமே ஒரு மிகப்பெரிய வேதனை கொடுக்கக்கூடிய தண்டனையா இருந்துச்சு. ஸோ அரசர்களோட நோக்கம் என்னன்னா, மக்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகத்தான் இதை கொடுத்திருக்காங்க. அரசுக்கு துரோகம் செய்தா இல்லைன்னா மிகப்பெரிய குற்றம் செய்தா உங்களுக்கு இதே முடிவு தான்னு பயத்தை உருவாக்குறதுக்காக இதை கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய கால பார்ஷியா நாட்டுல குற்றக்காரர்களுக்கு ரொம்பவுமே விசித்திரமான ஒரு தண்டனை இருந்துச்சு. அதுதான் ஸ்கார்பிஸ்னு சொல்லப்பட்டது. ஸோ இந்த தண்டனையில என்ன நடக்குதுன்னா, குற்றவாளியோட உடலை 2 படகுகளுக்கு இடையில வைக்கிறாங்க. அதாவது அவங்களோட முகம், கைகள், கால்கள் இது எல்லாமே வெளியே தான் இருக்கும். ஸோ அந்த நபருக்கு மேலே பார்த்தீங்கன்னா பால் இல்லைன்னா தேன் இது மாதிரி விஷயங்களை டெய்லியுமே ஊற்றுவாங்க. ஸோ பொதுவாக அந்த குற்றவாளியோட உடலை ஸ்டிக்கி சப்ஸ்டன்ஸை கொண்டு மூடி வைக்கிறாங்க. ஸோ இதால் என்ன நடக்குன்னா, உடல்ல வெளியில இருக்கிறதால சூரிய வெப்பம், பூச்சிகள், அது மட்டும் இல்லாமல் இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் உடலை தாக்குது. அதனாலே சில நாட்கள் இல்லைன்னா வாரங்கள்ல அந்த நபர் மெல்ல மெல்ல உயிரை இழக்க ஆரம்பிப்பாரு. இது ரொம்பவுமே கொடூரமான மிக பயங்கரமான தண்டனைகள் ஒன்றா இருந்திருக்கு.
அண்ட் அடுத்ததா பார்த்தீங்கன்னா, பழைய ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கு பகுதிகளில் குற்றவாளிகளுக்கு ரொம்பவுமே கடுமையான ஒரு தண்டனை இருந்துச்சு. அதுதான் இம்ஃபல்மெண்ட்னு சொல்லக்கூடிய ஒரு தண்டனை. ஸோ இதில் என்ன நடக்குன்னா, குற்றவாளியோட உடலை ஒரு கூர்மையான கம்பியில தூக்கி ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த கம்பி பார்த்தீங்கன்னா, உடல் மூலைகள்ல இருந்து மேலிருந்து இல்லைன்னா கீழே செல்ற வகையில இருக்கும். ஸோ அந்த நபர் பார்த்தீங்கன்னா ஒரு வலியை அனுபவிக்க ஆரம்பிப்பார். இதோட விளைவு என்னன்னா, அவர் கொஞ்சம் கொஞ்சமா வலியை அனுபவிச்சு நீண்ட நேரத்துக்கு அப்புறமா அவரோட உயிரை இழக்கிறாரு. இறுதி நேரத்துல உயிர் பிரிந்து மரணம் ஏற்படுது. ஸோ இது ஏன் செய்யப்பட்டுச்சுன்னா, இது பொதுமக்களுக்கு எச்சரிக்கைக்காக செய்யப்பட்டுச்சு. இந்த கொடூரத்தை பார்க்குறப்ப குற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி பயம் வந்து அவங்களோட மனசுக்குள்ள உருவாகும். அண்ட் குற்றவாளி ஏதாவது ஒரு தப்பு செய்தா அதிலிருந்து எஸ்கேப் ஆக சான்ஸே இல்லைன்னு தெரிவிக்கிறதுக்காகவும் இப்படிப்பட்ட தண்டனைகள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கு. ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா, அயர்ன் மேடன்னு சொல்லக்கூடிய ஒரு தண்டனை. பழைய கால ஐரோப்பிய பகுதிகளில் பயன்படுத்தப்பட்ட ரொம்பவுமே பயங்கரமான ஒரு தண்டனை தான் இந்த அயர்ன் மேடன்னு சொல்லக்கூடிய தண்டனை. ஸோ இந்த தண்டனை எப்படி இருந்துச்சுன்னா, இது இரும்பால செய்யப்பட்ட ஒரு மனித வடிவ பெட்டி போல இருக்கும். ஸோ குற்றம் செய்த நபரை அந்த பெட்டிக்குள்ள நிறுத்தி கதவை போட்டிடுவாங்க. அந்த பெட்டிக்குள்ள என்ன இருந்துச்சுன்னா, உள்ள கூர்மையான இரும்பு குத்திகள் எல்லாம் பல இடங்கள்ல பொருத்தப்பட்டிருக்கும். ஸோ அந்த குத்திகள் பார்த்தீங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய முக்கிய உறுப்புகளை நேரடியாக தாக்காத அளவுக்கு அமைக்கப்பட்டிருக்கும். ஸோ இப்போ இங்கே என்ன நடக்குன்னா, அந்த பெட்டிக்குள்ள இருக்கிற நபர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசைஞ்சாலுமே கூட அந்த கூர்மையான குத்திகள் எல்லாம் அவரோட உடல்ல குத்தி ரத்தம் சிந்த ஆரம்பிக்கும். ஸோ ஒரே நேரத்துல மரணம் வராது. ஆனா அந்த நபர் பார்த்தீங்கன்னா பயம், கடுமையான வலி, மெதுவான வேதனை இதெல்லாமே அனுபவிக்க ஆரம்பிப்பாரு. ஸோ இப்படி அனுபவிச்சு கொஞ்ச நாட்களுக்கு அப்புறமா மரணம் அடைவாரு. ஏன் இதை பயன்படுத்தினாங்கன்னா, மக்கள் மத்தியில பயத்தை உருவாக்குறதுக்காகவும், நீண்ட நேர வேதனையை கொடுத்து அவங்கள கொடுமைப்படுத்தினதுக்காகவும் ரெண்டையுமே சேர்த்து இந்த மரண தண்டனை அவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சுருக்கமா சொன்னா, இந்த அயன் மேடன் சொல்லக்கூடியது மெதுவா உயிரை பறிக்கக்கூடிய, மனசையும் உடலையும் சிதைக்கக்கூடிய ஒரு பயங்கரமான பழங்கால தண்டனையா இருந்திருக்கு. ஸோ இப்படிப்பட்ட பல தண்டனைகள் ஹிஸ்டரியில எழுதப்பட்டிருக்கு. இந்த பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாம் ஹியூமனோட கிரியேட்டிவிட்டியோட டார்க் சைடுன்னு சொல்லலாம். பெயினும் ஃபியரும் தான் ஹிஸ்டரியிலேயே ரொம்பவுமே டேஞ்சரஸான மெத்தட்ஸ்னு நாம இது மூலம் தெரிஞ்சுக்கலாம். இதுலேருந்து நாம் எடுத்துக்கொள்கிற லெசன் என்னன்னா, பவர் ப்ளஸ் ஃபியர் இது ரெண்டுமே கம்பைன் பண்ணால் உலகத்தோட ரொம்பவுமே டேஞ்சரஸான விஷயங்கள் எல்லாம் மனிதர்களுக்கு கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த தண்டனை ரொம்பவுமே பயங்கரமாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.